ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் VISHWAVASU வருஷம் மாசி மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டம். இந்த மாதத்தினுடைய கோள் மாற்றங்கள், கோள் சாரங்கள் என்னென்ன, அதாவது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாறுதல்கள். அது தவிர இந்த மாதம் பார்த்தாலேயானால் மாசி மாதத்தில், அதாவது மார்ச் ஆறாம் தேதி வாக்கிய பிரகாரம் வந்து சனி பகவான், அதாவது வருட கிரகம்னு சொல்லக்கூடியவர், ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறவர், பூரட்டாதி மூணாம் பாதத்திலேருந்து நாலாம் பாதம், அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். இது சனி பெயர்ச்சி பலன்கள்னு தனியாக வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்க. இந்த மாதத்தில் வந்து இதை தவிர என்னென்ன கிரகச்சாரங்கள் இருக்குது, கோள் சாரங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு பார்த்தோம்னா இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்குது, என்ன பலன்கள் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை. அது தவிர இந்த பலன்கள் சொல்லும் பொழுது அதுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் என்ன, அது தவிர சந்திராஷ்டம தினங்கள் என்னன்றதையும் பார்க்கலாம். முதல்ல வந்து கோள் சாரங்கள் இந்த மாதத்தில் வந்து காலபெயர் காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் மூணாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் வந்து குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். அஞ்சாம் இடத்துல அதாவது கேது சிம்மத்தில் இருக்கார். மகரத்தில் செவ்வாய் இந்த மாதத்தில் இருக்கார். அஞ்சு கிரகங்கள் கும்பத்தில் இருக்குது. சூரியன் மாத கிரகம், அவர் வந்து இந்த மாதத்தில் வந்து கும்பத்தில் இருக்கிறதுனால தான் மாசி மாதம். சனி ராகு ஏற்கனவே இருக்கா. அதை தவிர பார்த்தேனால் உங்களுக்கு சுக்கிரனும் புதனும் இந்த மாதத்தில் இந்த கும்பத்தில் இருக்க. அஞ்சு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு செவ்வாய் மகரத்திலிருந்து கும்பம் போகிறார். ஆறு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு சுக்கிரன் வந்து மீனத்துக்கு போய் உச்சம் பெறுறார். அது வந்து ஒரு பெரிய விசேஷம். அதை தவிர ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு சனி பகவானும் மீனத்துக்கு போகிறார். இது இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள், கோல்சாரத்தினுடைய ஏற்றங்கள். சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மாசி அப்படின்னு சொன்னாலே மாசி மகம் சொல்லுவோம், மகா சிவராத்திரி சொல்லுவோம். மெயினாக வந்து மாசி மகா சிவராத்திரி இந்த மாதம் பார்த்தோம்னா பதினஞ்சாம் தேதியே வருது. பெரிய விசேஷம் மகா சிவராத்திரி. சிவபகவானுக்கு பெரிய ஏற்றமான காலம். அதனால் வந்து மகா சிவராத்திரி நோன்பு இருந்து ராத்திரி ஃபுல்லாக முழிச்சு இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். சிவ பூஜைகள் பண்ணுவது மிகவும் ஏற்றம், நல்ல ஒரு விசேஷத்தை கொடுக்கும். சரி, மாசி மகம். மாசி மகம் அப்படின்னு சொல்லக்கூடியது பௌர்ணமி யோகம்னு சொல்லுவாள். பௌர்ணமி யோகம், பௌர்ணமி யோகத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கோம். மாசி மாதத்தில் வரக்கூடியது மா மக நட்சத்திரத்தில் வரக்கூடிய சந்திரன் வந்து மாசி மகம் பௌர்ணமி யோகத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் இது ரொம்பவும் பெரிய விசேஷம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணங்கள் நடக்கும். அதாவது முருகப்பெருமானுக்கு, வள்ளி தெய்வானை இவாளுங்களுக்கெல்லாம் வந்து திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய காலகட்டம். அதனால் மாசி மகம் மிகவுமே விசேஷமான தினம். சரி, ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடுத்தோமேயானால் இந்த மாதம் சனி பெயர்ச்சி பலன். சனி பெயர்ச்சியாரர். அதனால் மிகப்பெரிய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் வரப்போகிறது. தனியாக சனி பெயர்ச்சி பலன் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அது தவிர இந்த மாத கடைசியில் மாசியும் பங்குனியும் சேரக்கூடிய காலகட்டத்தில் காரடையான் நோன்பு அப்படின்றது இந்த மாதத்தினுடைய கடைசியில் வருது. சரி, இந்த காரடையான் நோன்பினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, சுமங்கலி பெண்கள் தன்னுடைய கணவனுடைய ஆயுள் தீர்க்கமாக இருக்கணும் அப்படின்னு நோன்பு இருந்து நோன்பு முடிக்கக்கூடிய காலகட்டம், நோன்பு கயிறு கட்டி கொண்டு இந்த நோன்பை செய்யக்கூடியது. அதனால் இந்த காரடையான் நோன்பு ரொம்பவுமே விசேஷம். எல்லா சுமங்கலி பெண்களும் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஏற்றமான விஷயம். சரி, இந்த மாதத்தில் வேறு என்ன மாற்றம் வருது அப்படின்னா, ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். சரி, வாஸ்து புருஷன் என்ன என்ன நேரத்துலேருந்து என்ன நேரத்தை வரலாம் கை கண் முழிக்கிறார் அப்படின்னா, காலை பார்த்தாலேயானால் ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டு வரலும் உண்டான காலகட்டத்தை கண் முழிக்கிறார். சரி, காலை ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டுனா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம், தொண்ணூறு நிமிஷம். இதை பதினெட்டு பதினெட்டாக அஞ்சு இதுவாக பிரிச்சுக்கிறார். க அதாவது கார்த்தால் கண் விழித்தவுடன் அவர் வந்து அதாவது காலை கடன்கள் முடிக்கக்கூடியது ஒரு பதினெட்டு நிமிஷம், ஸ்நானம் செய்வது ஒரு பதினெட்டு நிமிஷம், பூஜை செய்வது பதினெட்டு நிமிஷம். அதை தவிர வந்து இது சாப்பாடு சாப்பிடும் நேரம் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறம் வந்து வெத்தலை பாக்கு, அதாவது பரிமாற இது வந்து வெத்தலை பாக்கு போட்டு இது பண்ணுறது ஒரு பதினெட்டு நிமிஷம். ஸோ இந்த கடைசியில் உணவு உட்கொள்ளும் பொழுதும் இந்த தாம்பூலம் தரிக்கும் பொழுதும் இந்த ரெண்டு காலமான முப்பத்தி ஆறு நிமிஷம். அந்த முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் வந்து பார்த்தேலையானால் நிச்சயமாக, அதாவது பத்து முப்பத்தி ஆறுலேருந்து பதினொன்று பன்னெண்டு நிமிஷம் பன்னெண்டு வரலும் உண்டான காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய மனைக்கோள் விழா, அதை தவிர வந்து புதுசாக அக்ரிமெண்ட் கையெழுத்து போடுறது, எந்த ஒரு மனையை சார்ந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு பெரிய ப்ராஜெக்டுக்கு சைன் பண்ணுறது, ஒரு ப்ராஜெக்டை வந்து ஓப்பன் பண்ணுறது, அன்றைக்கி வந்து ஒரு மனையடி சாஸ்திரம் பிரகாரம் வந்து அந்த இடத்துல வந்து நில பூஜை போடுறது, இதெல்லாம் வந்து நிச்சயமாகவே உங்களுக்கு அது எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.
சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்கு மாசி மாதத்தினுடைய மாற்றங்கள் ஏற்றங்கள் என்னென்ன அப்படின்றத வரிசைப்படுத்தி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் இதை அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை செலுத்திட்டு அந்த ரசீதை வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு போடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன். முதல்ல ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உன்னோட உங்களோட பேசுகிறேன். ஸோ உங்களுடைய பிரச்சனைகள் என்ன, எப்படி விலகும், என்ன எளிய பரிகாரம் அப்படின்றதையும் எளிதாக சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த மாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு. இந்த மாதம் பார்த்தோன்னா உங்களுடைய ராசிநாதன் சமசப்தமத்தில் இருக்கார். வக்ரகதியில் இருந்தாலும் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நிச்சயமாக அவர் வந்து பார்த்தேனால் உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். கவலைப்பட தேவையில்லை. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துலேயே குரு இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமண பாக்கியம் உண்டு. தனுசு ராசிக்காரர்கள் திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார் சார். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் கிட்டத்தட்ட ஒரு வாரம் தான் இருக்கார். அதாவது இந்த விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டானது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இரு இருபத்தி ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மூணாம் இடத்துக்கு போயிடுறார். முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல ஆறு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் துவங்கும் போதே அஞ்சு கிரகங்கள் இருக்குது. பெரிய விசேஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி பெறும். குருவினுடைய பார்வையும் இருக்குது. அவரே உங்களுடைய ராசியின் அதிபதி. அதனால் கவலைப்பட தேவையே இல்லை. எல்லா விதமான முயற்சிகள்லையும் நிச்சயமான வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக ஒரு தடவைக்கு நாலு தரம் படிக்கிறது நல்லது. ஏன்னா நாலாம் இடத்துக்கு சனி பகவான் போகிறார். அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. இருந்தாலும் உங்களுடைய ஆறாம் அதிபதி ஆறுக்கு பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல வரார். புதிய கடன் வாங்கி வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய உடல்நிலைக்காக சற்று செலவு பண்ண வேண்டிய காலகட்டாயமாக அமையும். தொழிலில் வந்து அதீதமான பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா திடீர் பணயோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் அதுவும் வந்து பேங்கிங் சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்க, பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, gold diamond merchants, gold merchants, த தங்க காசு அந்த மாதிரியான விஷயங்கள் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து பண்ணுறது நல்லது. There will be a sharp reduction இருக்கும், கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதம் பார்த்தோம்னா இந்த ப்ரொஃபஸர்ஸ், டீச்சர்ஸ் அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் ஏற்றம், படிக்கக்கூடிய மாணவர்கள் சற்று கவனம் தேவை, முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும், போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்க கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உடல் நலத்திற்குன்னு வந்து கொஞ்சம் ஆஸ்பத்திரி அந்த மாதிரியான சிறு சிறு செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சுகங்கள் சற்று கெடும். ஏன்னா நாலாம் இடத்துல சனி வரும்பொழுது சுக்கிரன் இருக்கிறதுனால கண்டிப்பாக சுகங்கள் சற்று கெடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா உச்சம் பெற்ற சுகம், அதனால் உச்சம் பெற்ற சுக்கிரன் வேறு, அதனால் வந்து சுகங்கள் சற்று கெடும். இருந்தாலும் செலவுகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய, சுகத்திற்காக செலவுகள் அதிகமாக செல்லப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அதீதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றிகரமாக இருக்கும்னு சொன்னோம். இந்த இருந்தாலும் சில காலகட்டம், அதாவது சந்திராஷ்டம காலகட்டத்தில் உங்களுடைய புதிய முயற்சிகளை தள்ளி போடுறது ரொம்பவுமே நல்லது. இந்த சந்திராஷ்டம காலகட்டம் அப்படின்றது பார்த்தோம்னா இந்த மாதம் உங்களுக்கு இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான நாட்களாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளிநாடு வெளியூர் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த அகத்துக்கீரை கொடுத்துட்டு போங்க. ச சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்கிறோம். இந்த மாதம் பார்த்தோம்னா இந்த பேங்கிங் செக்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர வந்து கலைத்துறை இருக்கவங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸ் டீச்சர்ஸுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. ஒருவேளை உங்களுடைய தசாபுக்தி சரியில்லை அப்படின்னும் பொழுது என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய, அதாவது நவகிரக சன்னதியில் இருக்கக்கூடிய குருவை சுற்றி வர்றது ஒரு ஒம்பது தரம் பிரதட்சணம் பண்ணிட்டு வர்றது பெரிய ஏற்றம். அப்போ மினிமம் வந்து ஒரு மூணு தரமாவது பிரதட்சணம் பண்ணி நெய் விளக்கு போட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இல்லைன்னா தட்சிணாமூர்த்தியை போய் சுற்றிட்டு வாங்கும், நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதுவும் முடியலையா அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.